நம்ம சங்கரன்கோவில் சட்டமன்ற தொகுதியிலேருந்து வந்திருக்கோம்.
வேட்புமனு தாக்கல் பண்ண வந்திருக்கீங்களா? இந்த வேட்புமனு தாக்கலில் இப்போ வெற்றி வாய்ப்பு அதிகமாக யாருக்கு இருக்குன்னு?
300% நாம் தமிழர் கட்சிக்கு தான் இருக்குது.
சரிண்ணே, சரி.
அது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்ன வரைக்கும் ஆண்ட திராவிட கட்சிகள், அடுத்து ஆளை துடிக்க காத்திருக்க தமிழ்நாட்டை ஆளை துடிக்க காத்திருக்க பிஜேபி, இது ரெண்டுமே மக்களுக்கும் மண்ணுக்கும் எதிரானதுன்னு மக்களுக்கு அதிகமாக எல்லாத்துக்கும் தெரியும்.
எதன் அடிப்படையில் அப்படி சொல்கிறீங்க?
அதை விட முக்கியமான விஷயம், இங்கே உள்ள வேட்பாளர்களை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். நேற்று வரைக்கும் மதவாதம் பேசினவங்க, இன்று அதுக்கு முன்னாடி ஜாதியவாதம் பேசினவங்க தான் ரெண்டு பேருமே வேட்பாளர்கள். ஒன்று எங்கள் அண்ணன் கிருஷ்ணசாமி, இன்னொன்று எங்கள் அண்ணன் ஜான் பாண்டி. இது ரெண்டு பேரையும் விட்டுட்டு அங்கே வேட்பாளர்கள் ரொம்ப தெளிவான வேட்பாளரை நிப்பாட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த டாக்டர் திமுகவில் இவங்க ராணி, இவங்களை பற்றி உங்களுக்கு சொல்ல தேவையில்ல. உள்கட்சி பிரச்சனையே அதிகமாக இருக்குது. ராணியை பொறுத்த வரைக்கும் உள்கட்சி பிரச்சனை அதிகமாக இருக்குது. அதை விட விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை அதிகமாக விரும்புதாங்க. பொதுமக்கள் எல்லா பக்கமும் நாம் தமிழர் கட்சி அதிகமான இடத்துல வரவேற்பு கொடுக்காங்க. இவங்களுக்கு மாற்று யாருன்னு பார்த்தா நம்ம தான். ஏன்னா இன்ன வரைக்கும் திராவிடம் நம்மளை கொண்டு குமிச்சதுலேருந்து எல்லாத்துலேயும் அவங்களுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்குது. அதிகமாக நம்மளை வரவேற்க காரணம் மக்கள் இருக்காங்க. ஏன்னா எல்லாரும் நோட்டுக்கும் சீட்டுக்கும் கூட்டணி போயிட்டாங்க. நாம் தமிழர் பிள்ளைகள் மட்டும்தான் இன்ன வரைக்கும் கூட்டணி 8 கோடி தமிழர்களோட கூட்டணி வச்சுற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. அதனால நாங்கள் அங்கே இருக்கோம்.
உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் ஒரு சின்ன இது வரைக்கும் வரல. நீங்கள் எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போகிறீங்க? நீங்கள் என்னென்ன வாக்குறுதி மக்களுக்கு செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள்.
சின்னம் எங்களுக்கு விஷயமே கிடையாது. சின்னம் நாங்கள் ஒரு மணி நேரம், எங்கள் அண்ணன் சொன்னார்ல, ஐடியில் எங்கள் ஒரு நிமிஷம் போதுன்றது, ஒரு நிமிஷம் போதும் எங்களுக்கு. அதில் எந்த மாற்று கருத்தும் துளி மாற்று கருத்தும் கிடையாது. சின்னம் ஒரே ஒரு நிமிஷம் போதும். ஒரு நிமிஷத்தில் எங்களை ஐடியில் பிள்ளைகள்லாம் ரொம்ப ஸ்பீடாக இருக்குங்க. அதாவது திமுகவுக்கு தமிழ்நாட்டை தாண்டி ஐடியில் வேலை செய்யறதுக்கு ஆள் கிடையாது. ஏடிஎம்கேக்கு அது சேலத்தை தாண்டி வேலை செய்யறதுக்கு ஆளாக கிடையாது. அடுத்த கட்சி பிஜேபிக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக கேரளா பெங்களூரை தாண்டி ஆள் கிடையாது. நாம் தமிழர் கட்சிக்கு உலகத்தில் எல்லா நாட்டிலையும் ஆள் இருக்குது. அதனால நாங்கள் அதுக்கு பயப்படவே மாட்டோம். 24 ஹவர்ஸ் ஐடிவிலிங்க வேலை செய்யுதுன்னா அது நாம் தமிழர் கட்சி தான். இப்போ இங்கே பகல், அமெரிக்காவில் நைட்டு. அதனால நாங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது கூட எங்கள் அண்ணன் தம்பிங்களை அங்கே உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் 2 மணி நேரம் 3 மணி நேரம் நாங்கள் பயப்படவே கிடையாது. ஒரு மணி நேரத்தில் நாங்கள் சின்னத்தை போய் சேர்த்துருவோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சின்னம் எங்களை மக்களை சதிச்சாங்க. அதாவது பிஜேபியும் திமுகவும் எங்களுக்கு செஞ்ச சதி, அதை கொண்டு வர்றதுக்காண்டி அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
உங்கள் கருத்துக்கு நன்றி. வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி.